அண்ணா, ஏதுண்ணா உனக்கு சாக்லேட்? யார் வாங்கி கொடுத்தா?
உனக்கு தெரியாதா? தாத்தா தான் சாக்லேட் வாங்கி கொடுத்தாரு, உனக்கு வாங்கி தரலையா?
அப்படியா? எனக்கு வாங்கியே தரல, என்கிட்ட சொல்லவே இல்லை. நான் போய் தாத்தா கிட்ட கேக்குறேன் இரு. அண்ணா, எனக்கு பாதி சாக்லேட் தாயே, எனக்கு நாக்கு ஊறுது.
அதெல்லாம் தர முடியாது, உனக்கு வேணும்னா போய் தாத்தா கிட்ட வாங்கிக்கோ, இது என்னோட சாக்லேட்.
எனக்கு சாக்லேட். தாத்தா, அண்ணன் சாக்லேட் சாப்பிட்றான், எனக்கு கேட்டா தரவே மாட்றான். நீங்க எனக்கு மட்டும் வாங்கிட்டே வர மாட்டீங்க.
சரி அழாத கண்ணா, தாத்தா வேலைக்கு தான் போறேன், உனக்கு சாக்லேட் வாங்கிட்டு வரேன்.
நீங்க இப்படிதான் சொல்றீங்க, ஆனா எனக்கு சாக்லேட்டே வாங்கிட்டு வர மாட்டீங்க. எனக்கு வாங்கிட்டு வர சாக்லேட்டே அண்ணா புடுங்கி சாப்பிட்டுறான். எனக்கு கஷ்டமா இருக்கு, நான் என்ன பண்றது? சாக்லேட்டை இழிச்சு காட்டிக்கிட்டே சாப்பிடுறான்.
சாக்லேட்டுக்கெல்லாம் அழக்கூடாது கண்ணா, ஆயிரம் தான் இருந்தாலும் உன் அண்ணன் தானே. சரி, அண்ணாக்கு தெரியாம உனக்கு நான் சாக்லேட் வாங்கிட்டு வந்து தரேன், நீ தெரியாம சாப்பிடு.
தாத்தா, நிஜமாவா சொல்றீங்க? நல்ல வேளை எனக்கு மட்டும் அண்ணாக்கு தெரியாம வாங்கி வந்து கொடுங்க, நான் தனியா சாப்பிடுறேன். ஐ ஜாலி.
ஹலோ சார், தோ வேலைக்கு வந்துட்டே இருக்கேன், தோ வந்துட்டேன், கிட்டே வந்துட்டேன்.